சௌதான் உச்சி பிரபார் உபாசகா ஏக் தோ தீன்.
உஷ்டி பிரபா இபாஷகா ஏக்.
உச்சி பிரகா கோ அம்சகா ஏக் தோ தீன். ஜோஸ்தி சாத்தியோ ஈஸ்வரம்.
அ, ம்.
என்ன தண்ணி தா.
ஆஹா, வேலை பண்றது நாங்க, தண்ணி குடிக்கிறது அவனா? முடிக்காதீங்க. இந்தா ஜி ஜி, எல்லாரும் இந்த நிக்கிற மாத்தி ஃபேன்ஸுக்கு போயிட்டாங்க.
ம்,
நம்ம தான் இப்பவும்.
இங்க பார், பேண்ட்டு போட்டா கூட அந்த மாதிரி ஃபீலிங் இருக்காது.
ஆ
நாம இந்த காக்கி ட்ரெஸ் போட்டாதான் நம்ம ஆளுங்க.
ஆ
காக்கி பேண்ட்டு போடுறதெல்லாம் போலீஸ் ஆளுங்க தானே.
யோசிச்சு பார்த்தா அதுவும் சரிதான்.
ஆ ஆ
இந்த வண்டியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயோ, பாரத் மாதா கி ஜெய்.
ஐயோ ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
ஐயோ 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 ஐயோ, ஓடு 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 ஓடு. அவனை நிக்காதடா, ஓடுறா ஓடுறா, உத்தர கையில புட்டுன்னு ஓடுறா டேய்.
ஆ, இதான் வீடு.
ஏப்பா என்ன பெரிய வீடு.
ஆ.
இதுக்கப்புறம் தினேஷ் எதுக்கு இன்னொரு புது வீடு கட்டணும்?
<laughs>
என்ன வீட்டில் யாரையும் காணோம்?
வா போய் பார்க்கலாம்.
வா பார்க்கலாம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, பாபி ஒரு பேட்டி கிதர் ஹே.
ஆ ஆ நீ பயப்படாத, அவங்க ரெண்டு பேரும் மச்சான் வீட்டில் இருக்காங்க.
ச்சே, அவர் கூட இருந்தா நான் கொஞ்சம் தைரியமா இருப்பேன்.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டும் அடி வாங்க போறோம்.
ம்.
ஓ, நம்ம இவ்ளோ பேர் இருந்தும் தோழருக்கு என்ன தைரியம்!
ஆ, ஆ, அ, ம்.
இப்ப ஏறி வந்தீல?
நாளையிலேருந்து நீ வர வேணாம்.
நான் வரும், வரமாட்டேன்.
ஆ? ஓ.
டேய், நம்ம டீம்லே வெளியில சொல்ற மாதிரி நல்ல வேலையில இருக்கிறது இவன் ஒருத்தன் தான். இவனுக்கு இங்க பொண்ணு கிடைக்க ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதை தெரிஞ்சுக்கிட்டே ஏன் போய் சாணிக்குழியில தலைய வைக்கிறாங்க?
அதெல்லாம் விடுங்க. நம்மளை வளர்த்துனது பார்ட்டி தானே. நம்ம ஐடியாலஜி எல்லாம் சேர்ந்து போகாத ஒரு ஆள் கூட. சரி விடுறா, போலாமா? நீ தான் அட்ரஸ் கண்டுபிடிச்ச, உனக்கு தெரியாதா எல்லாரையும் எங்கே கூட்டிகிட்டு போகணுன்னு?
கிரி அண்ணா, அந்த புள்ள நம்மளுக்கு ஆப்போசிட் கட்சின்னு ஏன் அவன்கிட்ட போய் சொன்னீங்க? அவனுக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த முட்டாள்தனத்துக்கு நான் கூட நிக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் அவங்க பரம எதிரி தான். நான் போறேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
கிரினா நான் விட்டுறேன்.
இருக்கு இருக்கு இருக்கு. அதுல ஒரு விஷயம் இருக்கு. நம்ம பார்ட்டி இருக்கிற ஊர்ல இருந்து தினேஷ்க்கு ஒரு பொண்ணை பார்த்தோம்னா அவனும் சிபிகே அவளும் சிபிகே. அதுல நமக்கு பெருசா ஒண்ணும் இல்ல.
அவனுக்கு தேவை இருக்குது.
என்ன தேவை?
பொண்டாட்டி வீடு பக்கத்துலேயே வந்துடும்.
இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து நின்னா அடுத்து மிசோரம் கவர்னர் ஆக வேண்டியதுதான் நம்ம அச்சு அண்ணன். நம்ம அச்சு அண்ணாவோட பொண்ண இன்னொரு கட்சியில இருக்கிற யாரோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்ல.
அங்க இருந்து ஒரு பிகேபி ஆளை கட்டி வச்சா அந்த ஓட்டும் நமக்கு கிடைக்கும்ல. எதிர்காலத்துல இவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த ஓட்டுகளும் நமக்கு தானே. அதனால தினேஷுக்கு அவளை கட்டி வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்ன
அப்படின்னா நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
சொல்லு.
எனக்கும் அங்கிருந்து ஒரு பொண்ணை செட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஓட்டு இன்னும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. குழந்தைய ப்ரொடியூஸ் பண்ண நான் தான் ஒரு கஞ்சன் கிடையாது.
கே கே கல்யாணம் நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு யோகம் வேணும்.
பொதுவா இந்த இடத்துல நம்ம கட்சிக்கு ஆதரவு கண்டிப்பா கிடையாது. இந்த ஒரு பிரச்சனைனால நமக்கும் நம்ம பார்ட்டிக்கும் உள்ள போறதுக்கு சரியான வாய்ப்புன்னு நினைச்சா போதும். ஆமா, அது சரிதான்.
கேகே, நாம இப்போ நடைமுறை அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அதான் நானும் சொல்றேன், எனக்கு வயசாயிட்டே போகுதுன்னு.
என்ன கிரி, நீ ஏதாவது சொல்லணுமா?
அவனுக்கு வயசு அதிகமாகிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, இவன் வேற. அது இல்ல, இந்த கல்யாணத்தை பத்தி ஏதாவது சொல்றதுக்கு இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல, எல்லாருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
பார்ட்டியோட இந்த முடிவை பிகேபி உதயா கிட்ட சொல்லுவான், அவன் போய் பேசட்டும்.
அவன் இந்த விஷயத்த சொல்லும்போது நானும் கொஞ்சம் பயந்துட்டேன். <laughs> காலேஜ் கேம்ப் நடக்கும்போதுலேருந்து பழக்கம். கேட்கும்போது அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். <laughs> அப்புறம் இப்பெல்லாம் பசங்களோட சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம்.
ஓ நம்பியார் ஜிக்கு, நம்பியார் ஜிக்கு கொஞ்சம் சத்தமா.
ஜெய்!
நம்பியார் ஜிக்கு
ஜெய்!
ஆ தினேஷ் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆமா, இது இது யாரு?
எனக்கு வேண்டப்பட்டவங்க தான்.
ஏதாவது வேணா சொல்லுண்ணா.
ஆ சொல்கிறேன்.
கூப்பிட்டா போதுண்ணா.
எங்க போனாலும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே.
ம்.
எப்பவும் இங்க தான் வருவியா?
எப்பயாவது ஒரு முறை.
எப்போ என்ன கல்யாணம் பண்றதா பிளான்?
கல்யாணமா?
ஆ
கல்யாணம்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதானே வரும். இவ்வளோ சீக்கிரமா?
ஆ பெஸ்ட். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு இவ்வளோ அர்ஜென்ட்டா இங்க வந்தப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க அவ்வளோ ஆசைன்னு நினைச்சேன்.
ஆசை. இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்க வீட்டுக்கு ஒரு ஐநூறு பங்காளிங்க இருக்காங்க. அங்கே எப்படி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறது? அப்புறம் வீடு மெயின் ரோடு பக்கத்தில் நான் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையெல்லாம் முடியணும். முடங்கி கிடக்கிற என்னோட ஆறு வருஷ சேலரி இருக்குது, அது கிடைக்கணும். அது கிடைக்கணும்னா என் வேலை பர்மனெண்ட் ஆகணும். இப்போ அம்மாவோட பாட்டியோட பென்ஷனை வச்சு தான் ஏதோ இருக்கிற செலவெல்லாம் பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் முடியணும்ல.
ஆ, அது நான் ஒரு விஷயத்த வெளிப்படையாக பேசுகிறேன், எதுவும் நினச்சிக்காத. நான் அங்கே வந்ததுலேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
நான் அங்கே வந்தப்போ உங்கள் துளசி மாடம் எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? ரொம்ப நாளாக விளக்கு கூட ஏற்றாம பால் அடைஞ்சு போய் இருந்தது தெரியுமா? அப்படி நிறைய விஷயங்களை பராமரிக்காம தான் வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது.
இங்கே பாரு, நான் ஒரு கம்யூனிஸ்ட். எனக்கு இந்த பேய் பூதம் பிசாசுலெல்லாம் கேட்க விருப்பம் இல்லை. எனக்கு அதில் நம்பிக்கையும் இல்லை.
ம், நான் இப்போ தான் நினச்சேன் இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசலையேன்னு. ம் சரி. ஆ, உன்னோட நட்சத்திரம் என்ன?
நாலு நட்சத்திரம்லாம் இல்லை.
அப்போ டேட் ஆஃப் பர்த் சொல்லு.
டேட் ஆஃப் பர்த் இருபத்தொம்போது அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு.
ரொம்ப ஓல்டு மாடலாக இருக்கியே.
என்ன ஓல்டு கோல்டு மாடல் எல்லாம் எல்லா நேரமும் நல்ல நேரம் தானே.
பிறந்த நேரம்?
அது வந்து ஒரு ஆறு ஆறே முக்கால் சொன்னாங்க. இப்போ நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு டெக்னாலஜியோட உதவி தேவைப்படுதுல்ல?
ஆ, அது தேவைப்படும். பௌர்ணமியில பூராடம்.
ஆ?
சும்மா இல்லை. இப்போ ஏழுல செவ்வா முடியறதுக்கு இன்னும் ஆறு மாசம் எடுக்கும்.
அது முடிய ஆறு மாதம் ஆகுமா?
ம்.
நீ இவ்வளோ படிச்சிருந்தோம் இதுக்கு பின்னாடி போகிறல்ல.
நீ என்னை கிண்டல் பண்ணலாம் வேண்டாம். இந்த நட்சத்திரக்காரங்க இந்த சமயத்துல எது பண்ணாலும் சரியா வராது. அதுதான் இப்போதைய கிரக நிலை.
சரியா வராது. ஆ சரி பார்த்துக்கலாம்.
இல்ல
வீட்டில் இருந்து. ஹலோ, ஆ
பாத்துமா, பாத்து, மெதுவா மெதுவா மெதுவா.
மெதுவா நான் பிடிக்கிறேன்.
ஆ, ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாதீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. வீட்டுக்கு போனாலும் ஒரு மாசம் காலை இப்படி தூக்கியே வச்சிருக்கணும். நம்ம அப்புறம் சந்திப்போம். ஓகே, அப்ப சரி.
முடிஞ்ச உடனே வந்து சொல்லுங்க.
என்ன பாவம் பண்ணணும்.
இப்ப எப்படி இருக்கு பாட்டி?
எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
கண்ணா செஞ்சா போதும், மாடை கூட்டிட்டு வெளியில போயிடுறாங்க. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
என்ன வீட்லயே பூட்டி வைக்கலாம்னு யாரும் நினைக்க வேண்டாம்.
அப்படி நடக்காம இருக்கிறதுனால தான் இப்ப காலைல கம்பியை கட்டி படுக்க வச்சிருக்காங்க. இப்ப இருபத்தஞ்சாயிரம் செலவு வச்சுட்டேன், இன்னும் பில்லு வர வேண்டியது இருக்கு.
மா, அவனை கூட்டிட்டு வெளியில போ, இல்லைன்னா ஏதாவது பேசிட்டே இருப்பான். போங்க போங்க. அம்மா, டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
எனக்கு டீ எல்லாம் வேணாம்.
பத்தாயிரத்தி ஐநூறு கொடுமடா.
இதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, எடுத்துக்கோ.
வேண்டாமா.
தோழருக்கு அவ்வளோ தன்மானமா? நான் டியூஷன் எடுத்து சம்பாரிச்ச காசு.
என்கிட்ட இருக்கு, வேண்டாம்.
நான் ஒரு விஷயம் சொன்னா கேப்பியா?
என்ன சொல்லு?
நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, ஒரு ஜோசியரை போய் பாருங்க.
ஜோசியரா? ஏன் ஆப் வைக்க போறியா?
ஆப் இல்லப்பா, எல்லாம் சரியாயிடும். நான் சொல்றேன்ல, ப்ளீஸ் எனக்காக.
என் வீட்டில் எனக்கு தெரியாத பிரச்சனையை வெளியே இருந்து ஏதோ ஒரு ஜோசியக்காரன் வந்து சரி பண்ணுவான்னு சொல்கிறேன். அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண ஜோசியரையே கூப்பிட்டுருவோம், அவரே பார்த்துக்கிட்டோம். நான் என்ன சொல்கிறது? இந்தாங்க.
ஏய் தினேஷ், அர்ஜென்ட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது ஜேசிபி கொடுக்கறதுக்கு.
அதுக்குள்ளே வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டியா?
அட, நம்ம சாரதாக்காவோட மாடு தான் நேராக போய் கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சுல, அதை தூக்கிறதுக்கு ஜேசிபி பத்தாயிரம் ரூபாடா. உனக்கு நேரம் அருமையா இருக்குது.
என்கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் தான் இருக்கு, பாக்கி கூகுள் பே பண்றேன்.
அப்ப பேலன்ஸ்?
கூகுள் பே பண்றேன்டா.
பண்றவல்ல?
பண்றேன்டா.
மறக்காம பண்றா.
இவன் வேற. முன்ன அந்த கூகுள் பே பண்றியா? அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னியே, அது கிடைக்குமா?
ஓ, ஐயாயிரம்.
ம்
ம்
ப்ளீஸ்.
ஐயோ ஐயோ,
இருங்க இருங்க இருங்க.
பாத்து மெதுவா தூக்கு. ஒழுங்கா வை.
ஆ
மெதுவா தூக்குடா.
இன்னும் கொஞ்சம். ஆனா கரெக்டா பண்ணு.
அதை அதை எடுத்து வை. இன்னொரு கல் இருக்கு பாரு.
கல்லு வாங்குனது நல்லதா போச்சு. எப்படிதான்
வை.
என்ன பண்றீங்க? என்ன
ஒண்ணும் இல்லம்மா.
ஓகே இல்ல.
தண்ணி வேணுமா?
கீழே வைக்கிட்டா? ஆ, மெதுவா.
வேணாமா?
ஓகே தானடா?
என்ன ஓகே ஆகிறதுக்கு இருக்கு.
முடிஞ்சு.
பாத்து பாத்து மெதுவா.
டேய்
டேய், எந்திரிடா.
வேணாமா? சரி. செங்கல் இதை உடைச்சு பாம்புல சேர்த்துடலாமா?
ஒருத்தன். சரி, நீ போய் கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துட்டு வா, கொஞ்சம் மேலெல்லாம் தொடச்சு விடலாம்.
சரி, எடுத்துட்டு வரேன்.
ரொம்ப வலிக்குதாம்மா? ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் சரியாயிரும்.
இங்க பாரு, அம்மாவை சுத்தம் படுத்திட்டு போய் அப்புறம் டீ எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஆ.
காலுக்குள்ள தங்க கம்பியா போட்டீங்க? பா, எவ்வளோ செலவுல?
ஆமாண்டா, ஜோஸ் சாருக்கு பணம் கொடுக்க வேண்டிய டேட் நாளைக்கு தான். என்ன செய்யறதுன்னு தெரில, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அவ சொன்ன மாதிரி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்கு. அப்போ அதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு.
டேய், நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வீட்டு பக்கத்துலயே ஒரு ஜோசியர் இருக்காரு.
ம்.
நம்ம நாளைக்கு போய் பார்த்துடலாமா?
ஆ.
எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. சரி, ஆனா கிரி அண்ணன்கிட்ட சொல்ல வேணாம். தெரிஞ்சதுன்னா உன்னையும் என்னையும் விட்டே வைக்க மாட்டாரு.
ஐயோ, என்ன என்ன எல்லாரும் என்ன பண்றீங்க? முடியலையே. ஐயோ ஐயோ, முடியலையே ஆண்டவா. என்ன பண்றது? ஐயோ.
அப்ப போயிடலாம்டா.
அப்ப நீ ஒரு முறை போய்
ம்.
ம்.
பாரு, அவ தான் சொன்னான்ல.
அவள் எப்படி எல்லாத்தையும் சொல்ல முடியும்? உனக்கு தான் தெரியும்ல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு.
ஐயோ அம்மா,
ஆ?
என்னடாச்சு?
சீக்கிரம் வாங்க இங்க.
என்னடா இது?
கடவுளே,
ஆ? என்னாச்சு?
ஓடி வாங்க.
சீக்கிரம் வாங்க. இவனுங்க என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க?
எங்கடா இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, சுடு தண்ணி விழுந்துருச்சுடா.
ஐயோ, இப்படியா பண்ணுவானுங்க?
பாத்துட்டு இருக்காம அம்மாவை தூக்குடா.
ஐயோ, சூடு சூடு.
ஐயோ ஐயோ, முத என்ன புடிச்சு எந்திரிக்க வைங்க.
இருங்கம்மா. இருங்க.
இப்ப சுடுகட்டை வச்சு கொல்ல பாக்குறான்.
ஐயோ.